நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சனி பெயர்ச்சி தரும் யோகங்கள் குறித்து தான் பேச போறோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? இன்னைக்கு சனி பெயர்ச்சி தரும் யோகங்கள் குறித்து பேச போறோம். முதலாவது ராசியா மேஷ ராசி இருக்கு. அவங்களுக்கு என்ன மாதிரி யோகங்கள் தரப்போகுது சனி பெயர்ச்சி?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் வந்து இப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார்.
ம்
That means ஏழரை சனி.
okay,
உமக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுதோ என்ன சார் யோகம்னு நீங்க அதை நாங்கள் நம்பி உள்ள வந்தோம், பார்த்தா எனக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனது ஒரு யோகமா?
ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயாச்சு. ம் ம் ம்
இதுல என்னன்னா, பெரிய பெரிய அரசாங்கங்கள்லாம் வரும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, அந்த வரி விலக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஏழரை சனியை விலக்கு பண்ணிட்டாங்க. அது என்ன விலக்கு? ஏன்னா பொதுவாகவே பன்னிரெண்டாம் இடம் செல்வியா ஆஹ் ஏழரை சனி வரும், அப்புறமா ஜென்ம சனி ஆகும், அப்புறம் பாத சனியா மாறும்.
ம் ம் ம்
இப்போ இவர்களுக்கு ஒரு எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னா, குருவினுடைய வீட்டிற்கு வருகிறார் சனி.
ம்
அதாவது மே மீனம்ங்கிறது குருவோட வீடு.
குருவோட வீடு. ம் ம்
அதுல குருங்கிறது கோயில். அதாவது வந்து குருவை சந்திக்க குருவுடைய வீட்டுக்கு வரவங்க ரொம்ப சமத்தா இது இப்போ கோயிலில் எப்படி இருப்போமோ அப்படி இருப்பாங்க.
ம்
அப்போ முதல் பன் ரெண்டரை வருடம் சனியால இவங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. தான் யோகம் நம்பர் ஒன்னே தான்,
ப்ராப்ளம் இருக்காதே ஒரு பெரிய யோகம்.
ப்ராப்ளமே இருக்காது. இப்போ நமக்கு வந்து ஒரு ஏழரை சனின்னு வருது, உனக்கு ஏழரை சனியே இல்லை அப்படிங்கிறதே ஒரு பெரிய யோகம்.
ம் ம்
ஏன்னா நம்மை தாக்க வந்த ஒரு எதிரி, அதை தாக்குதலை கைவிட்டு விட்டு நம்ம அன்பேசியம் டைலாக் மாதிரி ஒருத்தரை கொல்ல வந்துட்டு அதுக்கப்புறம் மனசு மாதிரி பண்றீங்களே, நீங்க தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி இவரை நம்மளை தாக்க வந்த சனி பகவான் மனசு மாதிரி நல்லது செய்யறாரே, நம்ம வகையில சனி பகவான் கடவுள் தாங்க அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வருகிறார்.
ம் மனசு கடவுள். ம் ம் ம்
வந்தவர் என்ன பண்றாருன்னா, முதல் விஷயமா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார்.
ம்
ரெண்டுங்கிறது பொருளாதாரம் செல்வியா.
பொருளாதாரம்.
பொருளாதாரம்னா என்ன அப்படின்னா, நான் ஒன்லி ஸ்விக்கியில போட்டு தான் சாப்பிடுவேன், நான் ஒன்லி ஜொமேட்டோல தான் சாப்பிடுவேன், இது மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, ஆன்லைன்ல சாப்பிடுவேன், நான் ஓலா உபர்ல மட்டும்தான் நான் டிராவல் பண்ணுவேன்.
ம் ஆமா, கண்டிப்பா. ம்
இந்த மாதிரி இவர்கள் வந்து என்னன்னா ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. எல்லாமே ஒரு ஆடம்பர பகட்டு லைஃப் ஸ்டைல் வச்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் மாறி எதுக்கு தேவையில்லாத செலவு, நம்ம வீட்டோட இருப்போம், அந்த மாதிரி வந்து செலவீனங்களை அதாவது குறை ஆளே மாற போறாங்க மேஷராசிக்காரர்கள்.
ம் செலவெல்லாம் குறைச்சிக்கலாம், வேற ஒரு டைமென்ஷன்.
ஆஹ் என்ன ஆட்டோ பிடிச்சி வந்துட்டீங்க அப்படின்னா எதுக்குடா பக்கத்துல தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன ரொம்ப மாறிட்டீங்கண்ணே அப்படிங்கிறதெல்லாம் இவர்களுக்கு நடக்கும். பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்க்கும் பொழுது எதுக்கு பணம் சிதறி விழுகின்ற பணத்தை வீணடிக்கணுங்கிற எண்ணம் முதன்முறையாக உங்களுக்கு வரும்.
ம் ம்
இவங்கெல்லாம் பிராண்டுக்குன்னே செலவு பண்ற ஆளுங்க.
ம்
ஒரு ஒரு லட்ச ரூபா மொபைல் வாங்கி சும்மா வச்சிருப்பாங்க, எதுக்குடான்னா பிராண்டுக்கு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அப்படி ஆட்கள் இவங்க திடீர்னு மாறி நமக்கு எதுக்கு அவ்வளோ யூசேஜுங்கிற மாதிரி ஆயிடுவாங்க.
ம் ம்
அடுத்ததாக பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் என்ன பண்றாருன்னா கடனை பார்க்கறது யோகம் நம்பர் ரெண்டு. மொத்தம் ஒரு மூன்று யோகம்.
ஓகே.
முதல் யோகம் தனத்தை, அதாவது படி இது பண விரயத்தை குறைக்கிறார்.
ம்
அடுத்ததாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார் செல்வியா.
ம்
ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வேலை, ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் சனி பார்த்துடுறார்.
ஓ ஓகே.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா எது எதுக்கெல்லாம் தண்டத்துக்கு கடனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, வட்டி மட்டுமே கட்டிட்டு இருப்பான், கிரெடிட் கார்டு வாங்கிடுவாங்க, மினிமம் டியூ மட்டுமே கட்டி ஓட்டிட்டு இருப்பாங்க.
ம். இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கட்டிட்டு இருப்பாங்க.
ஆமா, அது வந்து அசலை திருப்பி கொடுக்கணும்னு அவங்களுக்கு எண்ணமே வராது.
ம்.
இன்னைக்கும் நான் பார்க்குறேன், ஒரு பத்து வருஷமா கிரெடிட் கார்டு இன்னும் மினிமம் டியூ கட்டிட்டே ஓட்டுறவெல்லாம் இருக்கான். அது எவன் அசலை போய் கட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு, இவங்க கட்டின மினிமம் டியூ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அசலை மாதிரி பத்து மடங்கு இருக்கும்.
இருப்பாங்க கண்டிப்பா. ம்.
ஸோ இதெல்லாம் தான் தேவையில்லாத கடன்னு சொல்றது. அதை சனி பகவான் பார்த்து காம்பன்சேட் பண்றார், எல்லாத்தையும் அடைக்கிறார்.
ம்.
கடன் எப்ப அடையும் சொல்லுங்க செல்வியா? கடன் எப்ப அடையும்?
கடன் எப்ப அடையும்னா நம்ம திருப்பி கொடுக்கும் போது அடையும், இல்ல தனவரவு இருக்கும் போது அடையும்.
ஆஹ் கடன் அப்படியும் சொல்லலாம்.
ம்.
கடன் அடைக்க என்ன தேவைன்னா, கடனை அடைக்கணும்னு நம்ம நினைக்கும் போது கடன் அடையும்.
ம்.
கடன் நம்ம அடை நம்ம நினைக்கணும், நம்ம செலவினங்களை சுருக்கிட்டு நம்ம கடன் அடைச்சிருவோம்.
நம்ம நினைக்கணும். ம்.
இவன் என்ன போனா பண்ணி நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்றான், இவன் கதை முதல்ல இந்த கடனை கொடுத்துருவோம், இம்சை தாங்க முடியல.
ம். ம்.
அப்ப என்னைக்கு நீங்க அப்படி ஃபீல் ஆகுறீங்களோ அப்ப நீங்க கடனை திருப்பி கொடுத்துருவீங்க.
ம்.
அப்ப சனி பகவான் அந்த ஃபீலை கொடுப்பார். நீங்க கடனை கொடுக்காம இருக்கு, அவன் வசூல் பண்றானோ இல்லை இவர் வசூல் பண்ணி கொடுத்துருவார்.
நம்ம தரப்போறோம். ம்.
இது யோகம் நம்பர் ரெண்டு. யோகம் நம்பர் மூணு என்னன்னா, ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்.
நிறைய பேருக்கு என்னன்னா, நிறைய அதிர்ஷ்டம்னு உடனே மலேசியாக்காரங்கெல்லாம் லோட்டே, what is my lottery number, lottery number வாங்க.
ம்.
அதிர்ஷ்டம்ங்கிறது அப்படி கிடையாது.
ம்.
திடீர்னு பெரிய சேனல்ல சான்ஸ் கிடைக்குது, பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது, திடீர்னு ஒரு பெரிய, ஆமா அதெல்லாம் கிடைக்குது போன்ற விஷயங்கள் எப்படும் மேஷராசிக்காரருக்கு ஏழரை சனி நீங்க நினை நீங்க சொன்னா சொல்லிக்கிங்க சார், அது உங்க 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 இன்ட்ரெஸ்ட்.
எதிர்பார்க்காத வாய்ப்புகள்னு சொல்லு. ம். ம்.
ஆனா சனி பகவான் எங்களுக்கு யோகங்களை தான் தரப்போறார்.
ஓகே சார், உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் எப்படி சார் இருக்கு?
திருமண வாய்ப்பெல்லாம் இப்போ ஏழாம் இடம் திருமணத்துக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே கிடையாது. Because Shani Bhagavan is going to close your all your debts.
யோகம்.
Shani Bhagavan is going to uplift your life. இதுக்கும் திருமணத்துக்கும் இவர் தரும். அதுக்கு குரு வர்றார், அது குரு பேச்சருக்கு வெயிட் பண்ணுங்க.
ம். ம்.
சனிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஓகே சார், வயதானவர்களுக்கு பெண்களுக்கு ஏதாவது சிறப்பு யோகங்கள் இருக்கா?
ரொம்ப சிறப்பா இருக்கு. இதை எல்லாருக்கும் அதான் சொல்றேன், வரி விலக்கு மாதிரி சனி சனி பெயர்ச்சியே விலக்குன்ட்டோம்.
எல்லாருக்குமே அது.
அப்ப என்ன, எந்த யாருக்குமே பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை.
ஓகே சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.